தெரியுதுடி மாலா, பேனை போடுறி, எலெக்ஷன் முடியவே இல்லை, அதுக்குள்ளே ஜெயிச்சுட்டு வரானுங்க எப்படின்னு தெரியல. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அதாவதுங்க, பல பேருக்கு இப்போ எரிச்சல் ஹெவியாக இருக்குது. பர்னால் விற்பனை வரலாறு காணாத அளவுக்கு இருக்குன்னா பாருங்களேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த சூரத் பக்கம் அவர் பேர் என்னென்னா முகேஷ்குமார் தலால் அப்படிங்கிறவர். அவர் வந்து என்ன பண்ணிவிட்டார் அப்படின்னா ஜெயிச்சுவிட்டார். ஏன்னா எலெக்ஷனே நடக்கல, அதுக்குள்ளே எப்படி ஜெயிச்சிட்டார் அப்படின்னா, எலெக்ஷன்னா என்ன? இப்போ ஒரு 10 கேண்டிடேட்டு, 4 கேண்டிடேட்டு, 5 கேண்டிடேட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்பாங்க. அவங்களுக்கு யார் மக்கள் யாருக்கு ஜாஸ்தி ஓட்டு போடுறாங்களோ அவங்களுக்கு ஜெயிப்பாங்க. ஒரே ஒரு கேண்டிடேட் இருந்து பாக்கி எல்லாருமே வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? காங்கிரஸ் கேண்டிடேட் உட்பட, காங்கிரஸ் கேண்டிடேட் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கையெழுத்து தப்பாக போட்டார், மிஸ் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு எவனாவது பண்ணுவானா? உண்மையிலேயே ஒரு சீரியஸ் கேண்டிடேட் பண்ணுவானா? ஸோ எல்லாருமே அங்கேருந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அதனால் சூரத்தில் இவர் அன்அப்போஸ்டாக ஜெயிக்கிறார். 1984 அப்போ தான் இந்த கான்ஸ்டிடுவன்சி உருவாகுது. 1989, அதாவது அதுக்கு அடுத்த எலெக்ஷன்லேருந்து எல்லா தடவையுமே அங்கே பிஜேபி தான் வின் பண்ணியிருக்கு. எப்படி வின் பண்ணுது அப்படின்னா, போன தடவை வின் பண்ணும்போது 74% ஓட்டு வாங்கியிருக்காங்க. இந்த தடவை போட்டால் எப்படியும் 90%க்கு மேலே வாங்கிடுவாங்க. அந்த மானக்கேடு எதுக்கு? டெபாசிட்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியாது அடுத்த கட்சிகள்லாம். ஸோ அதனால் எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வித்ட்ரா பண்ணிட்டாங்க. போகிற போக பார்த்தா வித்ட்ரா பண்ண கேண்டிடேட்டெல்லாம் பாஜகவில் வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அதனால் தமிழ்நாட்டில் ஆரம்பித்து காஷ்மீர் வரைக்கும் காங்கிரஸ், இந்தி கூட்டணி எல்லாருக்கும் பயங்கரமான எரிச்சல் ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இங்கே ஒருத்தருக்கு பயங்கரமான எரிச்சல் போய்கிட்டு இருக்கு. இப்போ திமுக காரங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷனல் லெவலில் ஒரு நரேட்டிவ் செட் ஆகுது. இதில் வேடிக்கையாக சில பேர் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து உதயநிதி ஸ்டாலின் நார்த் இந்தியாவில் கொண்டு போய் இந்த பிரச்சாரம் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்கிறேன், தயவு செய்து பண்ண வைங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு முன்னேற அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களுக்கு பாடின பாட்டு. பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் நல்லா இருக்கணும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நல்லா இருக்கணும். காரணம் என்ன, இவங்கெல்லாம் நல்லா இருந்தால் தான் இந்த மாதிரி கேனத்தனமாக எதாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ தான் பாஜக ஈஸியாக எல்லா இடத்துலையும் ஜெயிக்க முடியும். ஸோ இவங்களை பிரச்சாரத்தை கூப்பிட்டு போய் இந்த எஸ்ஜே சூர்யார் பார்த்தீங்களா, மச்சான் இதே மாதிரி நீங்கள் கோமாளி வேஷம் போட்டு பசங்களையெல்லாம் ஊர் ஊராக சுற்றி காட்டிட்டு வாங்க, நான் வந்து அது வரைக்கும் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு வியாபாரி படத்தில் சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த வேலைகள்லாம் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ காண்டா இருக்கவங்க என்ன பண்ணணும்னு தெரியாமல் இப்போ ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, கேஸு போடுறது. திமுகனா என்ன பண்ணுறது? மிரட்டுறது, உருட்டுறது, அப்புறமா நாட்டை இருட்டாக வச்சுக்கிறது, இந்த வேலை தானே அவனுக்கு தெரியும். ஸோ இப்போ திமுக காரங்க போலீஸை ஏவல் துறையை, காவல்துறையை ஏவல் துறையாக யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது ஒரு டைவர்ட் பண்ணி இப்போ மக்களோட அட்டென்ஷனை ஆல்ரெடி சூரத்தில் ஜெயிக்கிறாங்க, இந்தியா எங்கும் ஒரு எழுச்சி இருக்குது, அந்த எழுச்சியை பற்றி அடுத்தது பேசுவோம். ஸோ இந்த எரிச்சலை மாற்றுறதுக்கு வேண்டி அண்ணாமலை அவர்கள்ட்ட ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. என்ன ஆகுதுன்னா, நான் ஏற்கனவே இதை பற்றி உங்களுக்கு பேசியிருக்கேன். இது வந்து கடலூரில் ஸ்ரீமுஷ்ணம் அப்படிங்கிற தாலுக்கில் ஒரு கொலை நடக்குது. கோமதி அப்படிங்கிறவங்க அடித்து கொல்லப்படுறாங்க. ஸோ அப்போவே வந்து நிறைய நியூஸ் ஏஜென்சிஸ், அது தினமலாக இருக்கட்டும், ஏன் இந்த நக்கீரன் ஒரு நியூஸ் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, நக்கீரனை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆஸ்தான திமுக சிங்சாக் அவங்க, அதுக்கப்புறம் பாலிமர் நியூஸ், இவங்க எல்லாமே வந்து ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுக்கு ஓட்டு போட்ட காரணத்தினால் இவங்க அடித்து கொல்லப்பட்டிருக்காங்க திமுக ஆட்களால் அப்படின்னு சொல்லிட்டு. அதை திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ட்வீட் போடுறாரு. ட்வீட் போடும்போது கூட அவர் தெளிவாக என்ன போடுறாருன்னா, இந்த மாதிரி நியூஸ் ரிப்போர்ட்ஸ் வருதுங்க, இப்படி இருக்க விஷயத்தை கண்டிக்கிறோம் அப்படிங்கிறத திரு அண்ணாமலை அவர்கள் போடுறார். உடனே இந்த கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் மேலே மறுபடியும் கேஸ் போடுறாங்க. அண்ணாமலை அவர்கள் மேலே மட்டும் இல்லை, ஹரிபிரபாகரன், சண்முகம், அப்புறமா மிஸ்டர் சின்ஹா. மிஸ்டர் சின்ஹா அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா அவர் வந்து ஒரு நேஷ்னல் லெவலில் ஒரு இன்ஃப்ளூயன்சர். அப்போ அந்த இன்ஃப்ளூயன்சர் மேலேயும் கேஸ் போடுறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிரட்டுறதுக்கு உண்டான உத்தி. நீங்கள் வந்து ஃபால்ஸ் நியூஸ், அதுவும் பார்த்தீங்கன்னா கடலூர் போலீஸ் போடுது. கடலூர் போலீஸ் போடும்போது என்ன போடுதுன்னா எக்ஸ் வலைதளத்தில் ஒரு அறிக்கையை போடுது. இந்த மாதிரி தவறான செய்திகள் பரப்பக்கூடிய ஆட்கள் மேலே ஸ்ட்ரிஞ்சன்ட் லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படும், லீகல் ஆக்ஷன் will follow அப்படின்னு மிஸ்டர் சின்ஹா இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட அந்த எக்ஸ் வலைதள அந்த முகவரியை எக்ஸ் டேக்னு சொல்லுவாங்க, அதை டேக் பண்ணியிருக்காங்க. டேக் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணணும்? உண்மையிலே போலீஸ்னால் என்ன பண்ணணும்? டேக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்ஸை ஓப்பனாக வைக்கணும். யாருக்கெல்லாம் என்ன தெரியுதோ அவங்க கமெண்ட்ஸை ஓப்பனாக போடலாம். போலீஸ்க்கு எதிராக யார் தப்பாக போட போகிறாங்க வைக்கணும். கமெண்ட்ஸை டிசேபிள் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன தைரியம் பார்த்தீங்களா நம்ம தலைக்கு. இதெல்லாம் வந்து தமிழ்நாடு போலீஸ் எந்த லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க பார்த்தீங்களா. அதாங்க பேய் அரசாண்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம். தமிழ்நாடு போலீஸை எங்கே கொண்டு வந்து விட்டுருக்காங்க பாரு. கமெண்ட்ஸை டிசேபிள் பண்ணி வைக்கிற அளவுக்கு கொண்டு போய் வச்சிருக்காங்க. ஏன் கமெண்ட்ஸ் ஏதாவது தப்பாக போட்டால் அதுக்கும் ஆக்ஷன் எடுக்கக்கூடிய ஆட்கள் தானே நீங்கள். எதுக்கு கமெண்ட்ஸை டிசேபிள் பண்ணுறீங்க? அந்த கமெண்ட்ஸுக்கு கீழே மக்கள் உங்களை பற்றி போடுவாங்க அப்படிங்கிறதுக்கு வேண்டி டிசேபிள் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை கோட் பண்ணி மேலே இருக்கக்கூடிய உண்மையை போடுறாங்க. ஏன் நக்கீரன் மேலே ஆக்ஷன் எடுக்கல, ஏன் தினமலர் மேலே ஆக்ஷன் எடுக்கல, ஏன் வந்து பாலிமர் மேலே ஆக்ஷன் எடுக்கல, இந்த விஷயத்தை இவங்க எல்லாமே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்களே, அப்படி ஒரு விஷயம் நியூஸில் ரிப்போர்ட் பண்ணாத தானே இவங்க கொண்டு போய் சொல்லியிருக்காங்க, அதுக்கு ஏன் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஆர் நம்பர் 97 இந்த ஸ்ரீமுஷ்ணம் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் கடலூரில் நம்மளால் எடுக்க முடியுது. எஃப்ஐஆர் நம்பர் 97 அந்த எஃப்ஐஆர் பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் இதெல்லாம் ஒரு காரணம்னு போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சதீஷ்குமார்னு திமுக காரன் ஒருத்தர், அவர் வந்துட்டு போய் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காரு. அவர் தான் கம்ப்ளைண்ட்டு. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா திமுகவுக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சியை உருவாக்குறாங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் உருவாக தேவையில்லை, ஏற்கனவே மக்கள் சமகாண்டில் இருக்காங்க உங்க மேலே. இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு சாபக்கேடு அப்படின்னு தான் மக்களோட எண்ணம் இருக்குது. இதில் போய் தனியாக கிளர்ச்சி எல்லாம் யாரும் உருவாக்கலை. அப்படி கிளர்ச்சி உருவாக்குறாங்க நியூஸ் ஏஜென்சி மேலே போய் கேஸ் போடுங்கடா. அதை விட்டுட்டு சாதாரண மனுஷன் கேஸ் போடுது பாருங்க. அந்த கண்டென்ட்ஸ் ஆஃப் the எஃப்ஐஆரில் பாருங்க, வாட்ஸ்அப் குழுவில் இந்த மாதிரி ஒரு செய்தி வந்துச்சு, எக்ஸ் வலைதளத்தில் ஒரு செய்தி வந்துருச்சு, திமுக ரொம்ப இது பண்ணிட்டாங்க. திமுக என்ன பண்ணுறாங்க? ஏன் திமுக பற்றி எதுவும் சொல்ல முடியாதா? இருக்கக்கூடிய விஷயம் தானே சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பொய் அப்படிங்கிற மாதிரி கேஸை கொடுத்துருக்கா அப்படி இந்த ஆள். ஸோ இப்போ அண்ணாமலை அவர்கள் மேலேயும் கேஸ் கொடுத்துருக்காங்க. திரு அண்ணாமலை அவர்கள் இதுக்கு பதிலடி கொடுத்துருக்காரு. அதாவதுங்க, திமுகனால திமுகவுக்கு மட்டும் கெட்ட பேர் இல்லை, போலீஸுக்கு மட்டும் கெட்ட பேர் இல்லை, தமிழ்நாட்டுக்கும் கெட்ட பேர். இப்போ என்ன இருக்குன்னு பாருங்க. அதே வீட்டில் அந்த மறைந்து போன அவங்களோட வீட்டில் அவங்க கணவர் உட்காந்துருக்காரு, அவருக்கும் அடிபட்டிருக்கு, கூட இருக்கவங்க பேசுகிறாங்க. அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்போ உங்களுக்கு உண்மையிலே என்ன நடந்தது அப்படின்னு புரியும்.
போலீஸ் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே அவங்களுக்கு அந்த முன்விரோதம் இருந்தது, அதனால தான் சண்டை.
2021
இல்லை இல்லை, அது நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுது புரியுதுங்க.
தேர்தல் அன்னைக்கு சண்டை, அந்த முன்விரோத சண்டை தான். தாமரைக்கு ஓட்டு போட்டுன்னு சொன்னதுனால சண்டை கிடையாதுன்னு அப்படி மாத்தி சொல்றாங்க போலீஸ்.
இல்லைங்க, அதெல்லாம் வந்து உள்குத்து நிறைய இருக்குங்க. அதில் உள்குத்து நிறைய இருக்கு.
ஆனா ஓட்டு தாமரைக்கு போட்டதுனால தான் சண்டை.
அதான் மெயின் காரணம்.
ஆமா, சண்டை வந்து அதாங்க.
அதான் மெயின்.
அதுதான்.
அது உள்குத்து நிறையா இருக்கு.
அன்னைய பிரச்சனை அதுதாங்க வந்தது.
நிறைய பேர் அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க. அது வேற விஷயம். அதெல்லாம்
இவங்க வந்துட்டு இவங்க தான் அப்புறம் எதிர்கட்சிக்காரன்னு அவங்களுக்கு தெரியுது, ஓட்டு
ம் ம்
தெரிஞ்சு போச்சு.
நம்ம போட போகிறதுன்னு தெரியுது.
ம்
அதை வச்சு அவங்க அந்த கேலி கிண்டல் அதெல்லாம் பேசி அதெல்லாம் அப்படியே இது பண்ணிட்டாங்க.
ரொம்ப ஓவர், ரொம்ப ஓவருங்க
ஒரு ஒரு
போலீஸ் வந்து மாத்தி சொல்றாங்க. ஏற்கனவே உங்களுக்கு முன்னுரிமை இருந்தது, அந்த சண்டை தான், தாமரைக்கு ஓட்டு போட்டதுனால இல்லைன்னு சொல்லி மாத்தி சொல்றாங்க போலீஸ். அதான் நான் என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்ப தலைவர்கிட்ட பேசுறோம்.
ஐயா. இதை வந்து என்ன
நான் போட்டு தரேன் தலைவர். ம். இல்ல, அவங்க ஓட்டு போட்டது இவன் தாமரைக்குன்னு சொன்னதுனால தான் மெயின் சண்டை வந்தது.
இன்னும் ஒரு 4 நாள் கழிச்சு அந்த சண்டை வளர்த்து, 3 நாள் சண்டை இன்னும் 4 நாள் கழிச்சு வளர்த்துறது, இல்லை 4 நாள் முந்தே வளர்த்துறது.
ஆ. ம் ம் தாமரைக்கு ஓட்டு போட்டதுனால தான் அடிச்சு கொன்னாங்க.
புரியுதுங்களா ஐயா? இதுதான் மெயின் காரணம்.
ஆமாங்க.
அதுதான் காரணம்.
இதான் காரணம்.
அவர் என்ன சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி முன்பாக இருந்ததுன்னா 4 நாளைக்கு முன்னாடி அடிச்சிருக்கலாம், கொண்டிருக்கலாம், 4 நாளுக்கு அப்புறம் அடிச்சிருக்கலாம், ஏன் இந்த நேரத்தில் அடிச்சு கொள்றாங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கார். ஏதான் திரு அண்ணாமலை அவர்களும் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு என்னோட எக்ஸ்பிரஸ் தளத்தில் நான் போட்டிருக்கேன், இதுக்கு என் மேலே கேஸை போடுறீங்க, கேஸை போட்டு என் குரல் வலையை நசக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் நான் அஞ்ச போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. பொதுமக்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் திரு அண்ணாமலை அவர்கள் மேலே 83 கேஸ், இது பேரிகேடை மூவ் பண்ணிட்டாரு, அது பண்ணிட்டாரு, இது பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு தடவையாவது இவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? அப்படி அரெஸ்ட் பண்ணால் திமுக கவர்மெண்ட் என்ன ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த பொய் கேஸ் எல்லாம் போட்டு இனிமேல் எல்லாரையும் பயப்படுத்த முடியாது. இதே மாதிரி தான் பொய் கேஸ் நம்ம மேலே போட்டாங்க, நிறைய இணையதளத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் மேலே போட்டாங்க. இதெல்லாம் வந்து கோழைத்தனத்தின் உச்சத்தனம். இந்த கோழைத்தனத்துக்கு வேற ஏதாவது பொழப்பு போய் பார்க்கலாம் இந்த திமுக காரங்க. இதுக்கெல்லாம் பாஜக அஞ்ச போவதில்லை அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் நினைக்கலாம், ஏன் சார் இந்த பைத்தியக்காரத்தனமான விஷயத்தெல்லாம் இந்த திமுக அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு, ஏற்கனவே மக்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்களே, ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, பயம். இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சு, மூணாவது முறை மோடி அரசாங்கம் தான் வரப்போகுது, மோடி அவர்கள் தான் பிரதமராக வரப்போறாருங்கிறது ஆல்மோஸ்ட் சர்டன் தான். இப்போ கர்நாடகாவுக்கு திரு அண்ணாமலை அவர்கள் போகிறார். இப்போ அவங்க கிட்ட கேட்கும்போது திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, கர்நாடகாவில் மக்கள் தெளிவாக இருக்காங்க, கண்ணை மூடிட்டு மோடிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்றாரு. எப்படி கண்ணை மூடிட்டு கண்மூடித்தனமாக ஒரு நம்பிக்கை மோடி அவர்கள் மேலே இருக்குது. ஸோ கர்நாடகாவில் பேட்டர்னே ரொம்ப கிளியராக இருக்கும். லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் அவங்க யாருக்கு ஓட் போடுறாங்களோ அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் தான் அவங்க வந்து பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனில் போடுவாங்க. அதாவது பாராளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு யார் வேணும் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு இதாக இருக்காங்க. இந்த விஷயம் சித்தாராமையா அவர்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால தான் இந்த ரோட்டில் போய் உட்காருது, ப்ரொடெஸ்ட் பண்ணுறது, காவேரி இஷ்யூவில் கொஞ்சம் சென்சேஷனலாக பேசுறது, அந்த மாதிரி பல முயற்சிகளை இந்த சித்தாராமையா அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. பட் அது வேலைக்கு ஆகாது. ஏன்னா Karnataka is clearly going to, கர்நாடகாவில் 90% நீங்கள் சொல்லலாம், சரி நானே கன்சர்வேட்டிவாக சொல்கிறேன், 90% it is going to Modiji's account. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதே மாதிரி தான் இந்தியாவெங்குமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மோடிஜி அவர்களோட அந்த பேச்செல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது நெக்ஸ்ட் லெவலில் இருக்குது. அதையும் இங்கே வந்துட்டு அப்படியே திருத்தி மோடி இப்படி பேசிட்டாரு, அதாவது மோடி இப்படி பேசக்கூடாது, அது வைல் நேச்சராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் இங்கிலீஷில் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டை நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். Prime Minister Narendra Modi's toxic speech is vile and highly deplorable. Fearing public anger against his failures, Modi has attempted to whip up religious sentiments and resorted to hate speech to avoid what seems to be an imminent defeat. Hate and discrimination are the real guarantees of Modi. In turning a deaf ear to PM's blatant hate speech, the ECI has shamelessly abandoned even a semblance of neutrality. The socio-economic caste census promised by India Bloc is a remedy long overdue to create an egalitarian society. It is said that the PM is twisting it and depriving socially disadvantaged communities of their due share in education, jobs and seats of power. Leaders of the India Bloc should be wary of BJP's devious diversionary tactics. We must firm up our commitment to exposing the miserable failures of Modi. எப்படி இது இவர் தான் எழுதியிருப்பார் நீங்கள் நம்புறீங்க? பரவாயில்லைங்க, இது வந்து உங்களோட நம்பிக்கை உங்களை காக்கட்டும். யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க, அதை ட்வீட்டாக போட்டிருக்காங்க, அதை கூட அவர் போட்டிருப்பாரான்னு நமக்கு தெரியல. இந்த விஷயத்தை அவர் அப்படியே சொல்லட்டும். ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் வந்து பேசினார், அது எப்படி இருந்ததுன்னு பாருங்கள்.
The real victory of Rahul Gandhi's Bharat Nyaya Jodo Yatra.
If you correspondence to do work means.
That's why this is Bharat Jodo Yatra. This will reach Delhi soon. Delhi soon.
இந்த மாதிரி பேசினவர் எந்த மாதிரி இங்கிலீஷ் டெவலப் பண்ணியிருக்காரு பாருங்க. சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மொழி ஆளுமையெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கல. பட் இருந்தாலும் இந்த மாதிரி பெருசாக எழுதியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இவர் என்ன புரிதல் இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வெறுப்பை உமிழ்கிற பேச்சு இவர் பேசியிருக்காரு அப்படின்னு. அப்போ உங்கள் பையன் மட்டும் என்ன கழிச்சா அப்படி சனாதன தர்மத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ 80% ஆஃப் the பீப்புளோட நம்பிக்கையும் சனாதன தர்மம் தான் ஹிந்துவிசம்னு தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை அவ்வளோ கேவலமாக பேசிட்டு மன்னிப்பு கேட்காம சுற்றிக்கிட்டு இருக்க அப்படியே உங்கள் பையனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் பையனுக்கு வந்தால் ரத்தம், மற்றவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி. அப்போது இந்த விஷயத்தை கேட்கறதுக்கு கொஞ்சம் கூட அருகதையே உங்களுக்கெல்லாம் இல்லை. கூட திருமாவளவன் ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அந்த கோயில்லாம் அசிங்கமான பொம்மைகள்லாம் இருக்குன்னு சொன்னார். அதையெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு ஏன் உங்களுக்கு தோணலை? அதாவது ஒரு புரோகிதர் என்ன சொன்னால் கொச்ச கொச்சையாக இருக்கும் அப்படின்னு சொன்ன நீங்கள் இதை பற்றியெல்லாம் பேசலாமா? அதனால் இதை பற்றியெல்லாம் பேசுகிறத விட்டுவிட்டு உங்கள் அரசியலை நீங்கள் பாருங்கள். ஸோ இவர் பண்ணியிருக்கிறது பேசிக்கலி அரசியல் தான். அவர் என்ன சொல்ல விரும்புறாருன்னா, அவர் நம்ம ஊரில் என்ன கரெக்டாக பண்ணுவார், மைனாரிட்டி பேண்டரிங். அதே மைனாரிட்டி பேண்டரிங்கை தான் இங்கே பண்ணியிருக்காரு. ஐயோ இப்படி பேசக்கூடாது, இது ரொம்ப வைல்ட் நேச்சர். அவர் சொன்னது என்ன அப்படிங்கிறத நீங்களே இப்போ 3 வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். இந்த 3 வீடியோவில் திரு மோடி அவர்கள் சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
Will need to be revitalized. We will have to devise innovative plans to ensure that minorities, particularly the Muslim minority, are empowered to share equitably in the fruits of development. They must have the first claim on our resources.
इसके बाद हम फाइनेंशियल और इंस्टीट्यूशनल सर्वे करेंगे, ये पता लगाएंगे हिंदू।
किसके हाथों में है, कौन से वर्ग के हाथ में है। और इस ऐतिहासिक कदम के बाद हम क्रांतिकारी काम शुरू करेंगे। जो आपका हक बनता है वो हम आपके लिए आपको देने का काम करेंगे।
उसका मंगलसूत्र वो एक सोने का कीमत का मुद्दा नहीं है, उसके जीवन के सपनों से जुड़ा हुआ है। तुम उसे छीनने की बात कर रहे हो अपने मैनिफेस्टो में। गोल्ड ले लेंगे, सबको वितरित कर देंगे। और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। भाइयों बहनों, ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे। मैं कहने आया।
அப்போது இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன? First claim over the resources யாருக்கு? இஸ்லாமியர்களுக்கு. ஏன் கொடுக்கணும்? ஏன்? நான் என்ன கேட்குறேன், இப்போ வக்ஃப் போர்டு இருக்கு பார்த்தீங்களா, வக்ஃப் போர்டில் இருக்கக்கூடிய ரிசோர்ஸஸை நம்ம வேற்று மதத்துக்கு கொண்டு போய் யூஸ் பண்ணணும்னு சொல்ல முடியுமா? அதை வக்ஃப் போர்டு ஒத்துக்குமா? இல்லை யாராவது பொதுவாக ஒத்துப்பாங்களா? அப்போ ஹிந்து டெம்பிள்ஸ், அப்போ காமனாக இருக்கக்கூடிய ரிசோர்ஸஸ், இது மட்டும் ஏன் இஸ்லாமியர்களுக்கு போய் சேரணும்? அப்போ இந்த மாதிரி பேச்சு பேசக்கூடிய ஆட்கள் மைனாரிட்டி ஓட் பேங்க் வேண்டி தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற புரிதல் எந்த காமன் சென்ஸ் இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் வருமா இல்லையா? அதுதான் இங்கே கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. எவ்வளவோ முக்கியமான விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு, அதெல்லாம் பேசுறதுக்கு வக்கு இல்லை. வந்துட்டார், அதாவது தூர்தர்ஷனுக்கு காவி சாயம் பூசிட்டாங்க பாருங்க, பிரதமர் இப்படி பேசிட்டாரு, பிரதமர் அப்படி பேசிட்டார். உள்ளூரில் என்ன நடக்குது? உள்ளூரில் என்ன நீங்கள் கிழிச்சிங்க? அது இந்த காவல்துறை உங்க கீழே தானே இருக்குது மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே. நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, அந்த கஞ்சானால எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுது, கஞ்சானால எவ்வளோ பிரச்சனை, டெய்லி ஏதாவது ஒன்று பிரச்சனை வந்துட்டு இருக்கு. கஞ்சாவை போட்டு போலீஸில் அடிக்கிறான் சென்னையில். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும், அதற்குண்டான உங்களுக்கு நான் அந்த இது காட்டுறேன். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்குது. அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணத்தில் பசங்க கஞ்சா போதையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பஸ்ஸு கண்டக்டர் டிரைவரை போட்டு அடிக்கிறாங்க. ஏங்க, அவங்களும் வீட்டில் ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் அப்படின்னு சொல்லிட்டு கௌரவமாக அவங்களும் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி வராங்க. வந்து அவங்களோட ஃபேமிலி இந்த மாதிரி அவங்க அப்பாவோ இல்லை அவங்க அண்ணாவோ இந்த மாதிரி அடி வாங்குறத பார்த்தா அவங்களுக்கு எப்படி கொந்தளிக்கும்? ஸோ இதெல்லாம் எவ்வளோ ராமிஃபிகேஷன்ஸ் உண்டாக்கும். இதையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கல. It has become the capital, ganja capital of India அப்படிங்கிற மாதிரி இது மாறிட்டு இருக்கு. மனைவி மாமியாரை ஹஸ்பண்ட் போட்டு அடிச்சிருக்காங்க.
எதுக்கு இந்த கஞ்சா போதையில்? ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது என்ன தடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன வேலைகள் பண்ணியிருக்கீங்க? இந்த ஜாஃபர் சாதிக்கோட மேட்ரு இன்றைக்கி நேற்று நடக்கலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கு. இதை ஃப்ளாக் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஏஜென்சிஸ் கூட ஃப்ளாக் பண்ணல. இதை ஃப்ளாக் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்போல். அப்போ இன்டர்போல் இதை ஃப்ளாக் பண்ணி இங்கே விஷயங்கள்லாம் டெல்லிக்கு வந்தோம்னா டெல்லி வேறு இப்படி ஒன்று நடக்குதா அப்படின்னு பார்த்து எங்கேருந்துன்னு பார்த்தா சென்னை. அவன் சொல்லியிருக்கான் இதுதாங்க ரூட்டு, இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்போல் சொல்கிறான். இன்டர்போல் மட்டும் சொல்லலாம், இந்த இந்நேரம் ஜாஃபர் சாதிக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா இன்னும் 4 படம் எடுத்திருப்பாரு, இன்னும் பிரமுகர்களோட கை கொடுத்துருப்பாரு, அவர் சமூகத்தில் ஒரு பெரிய ஆளாக மாற்றிருப்பார், சமூகம் பெரிய இடம் போல அப்படிங்கிற அளவுக்கு மாற்றிருப்பாங்க. அப்புறம் அந்த அமீர் எல்லாம் சுற்றிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அவர்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு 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 மேதை மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாப்புல. இதெல்லாம் வெளியே வர்றதுக்கு காரணம் என்ன, இன்டர்போல் ஃப்ளாக் பண்ணியிருக்கு. புரியுதுங்களா? இப்போ இதில் இங்கே இருக்கக்கூடிய எத்தனை போலீஸுக்கு சம்மந்தம் இருக்குது, இதில் இங்கே இருக்கக்கூடிய எத்தனை அரசியல்வாதிகளுக்கு சம்மந்தம் இருக்குது? Because without their help இதெல்லாம் பண்ணவே முடியாது. நீங்கள் மற்ற விஷயம் கூட பண்ணி எஸ்கேப் ஆகிக்கலாம். இப்போ இந்த கோல்டு ஸ்மக்லிங் பண்ணாங்களா, அதை கூட ஏதோ எஸ்கேப் ஆகிடுவாங்க. ஆனால் இந்த ட்ரக்குங்கிறது இன்றைக்கெல்லாம் நீ நாளைக்கு மாட்டே ஆவ, அதை வந்து கண்டிப்பாக மாட்டே ஆவ, உனக்கு வேறு வழியே கிடையாது. ஏன்னா அந்த அவ்வளோ டேஞ்சரஸான ஒரு விஷயம் அது. அதோட ட்ரெயிலாக இருந்தாலும் சரி, மணி ட்ரெயிலாக இருந்தாலும் சரி, மற்றதாக இருந்தாலும் சரி, என்றைக்கு இருந்தாலும் நீ மாட்டுவ. ஸோ இதில் பல பேர் உள்ளே போகிறதுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளோட புரிதல். இதில் ஒன்றும் பண்ணாமல் தூர்தர்ஷனுக்கு காவி சாயம் பூசிட்டாங்க அப்படின்னு குதிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வெக்கக்கேடாக இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. அது பார்த்து ஒரு 3 மணி நேரம் கண்டினியூஸாக நம்ம கேமரா தம்பிகள்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ ஒன்று பாருங்கள்.
அப்போ நான் முரசொலியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் 1000 ரூபாய்க்கு. அவருடைய பேச்சை டேப் பண்ண அப்பெல்லாம் வந்து வீடியோலாம் கிடையாது. டேப் பண்ணுறதுக்காக கையில் ஒரு டேப் ரெக்கார்டு எடுத்துகிட்டு போய் அவர் பேசுகிற மேடை மைக்கு, இந்த மாதிரி ஸ்டூல்லாம் கூட வெறும் மைக்கு தான் இருக்குது. கீழே உட்காந்துருக்கிறேன், மேடை கீழே ஒரு கால் மாட்டு கீழே உட்காந்துக்கிட்டு அந்த டேப்பை போட்டு டேப் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பேசுகிறாரு. அவர் பேசும்போது அந்த எச்சிலாம் கூட என் மேலே பட்டுச்சு. அந்த எச்சிப்பட்ட நெத்தி தான், அந்த எச்சிப்பட்ட உடல் தான் அது. அது எச்சி இல்லை, அவர் என்னை ஊட்டப்படுத்தக்கூடிய வகையில் என் மீது உமிழ்ந்திருக்கக்கூடிய அந்த உமிழ்.
இதை பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 ஓ 1 2 3 சொல்லி கை தட்ட போகிறீங்களா, 2 3 அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் கோரஸாக துப்புவாங்க பார்த்தீங்களா. அப்போ வடிவேல் அவர்கள் நிற்பார், அவர் மூஞ்சி ஃபுல்லாக வந்து எச்சையாக இருக்கும். அதில் அவர் சொல்லுவார், ஆற்றுல குளிச்சிருக்கேன், குளத்துல குளிச்சிருக்கேன், கிணத்துல குளிச்சிருக்கேன், கம்மாயில் குளிச்சிருக்கேன், இத்தா எச்சி எங்கடா வச்சுருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி துப்புனதெல்லாம் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பெருமையாக விட்டா அமீன் கடை பக்கோடா அப்படிங்கிறது, இல்லை அவர் எச்சிலியா மேலே பட்டுச்சு அதுதான் எனக்கு ஊட்டச்சட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த 3 Idiots படத்தில் வந்துட்டு அப்படின்னு பேசுவார் பார்த்தீங்களா. அப்போ எல்லாமே சாரிடா எல்லாமே மேலே போய் போனோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் ஒரு பெருமையாக எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் ஒருத்தர் சைடில் உட்காந்து கையை தட்டிக்கிட்டு இருக்காரு. இல்லை ஹைலைட் என்னென்னா, அன்னைக்கு வந்து இந்த மைக் இருந்தது, ஆனால் அந்த மேலே ஸ்டூல் இல்லைன்னு, அது ஸ்டூல் இல்லை போடியம், அது கூட சொல்ல தெரியல, அதுவா ஸ்டூலு. ஸோ என்ன பேசணும் ஏது பேசணும்னு அவருக்கே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எதை பெருமையாக அது பாருங்கள், அந்த நெத்தியில் பட்டுச்சு அதுதான் எனக்கு ஊட்டச்சட்டாக இருக்குது அப்படின்னு. பேசிக்கலி அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக காரன் வெளியே போனால் 4 பேர் காரி தூப்புனாலும் ஃபீல் பண்ணாதீங்க, நானே பல இடத்துல எச்சில் வாங்கி அதை ஒரு ஊட்டச்சத்தாக எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாருங்கிற சந்தேகம் நமக்கு வருது. புரியுதுங்களா? இன்னொன்று பாருங்கள், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார். அப்போ வந்து நான் 1000 ரூபாய்க்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எப்போ? கையில் வீடியோகிராஃபி இல்லாத காலம். அப்போ எப்போ 70களில் இருக்கும். அப்போ முரசொலியில் 1000 ரூபா சம்பளம் இங்கே கொடுத்துருக்காங்க. இன்னும் கொத்தடிமை நீ ஊப்பி 200 ரூபாய்க்கு கூவிட்டு இருக்கு. நீ என்னதான் வாழ்க்கையில் குட்டிக்கரணம் போட்டாலும் தலைகீழாக தொங்கி இவங்க குடும்பத்துக்கு நீங்கள் வந்து புராணம் பாடினாலும் உனக்கு 200 ரூபா தான். ஆனால் அந்த காலத்துலேயே இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் யோசிச்சு பாருங்க. அந்த காலத்தில் 1000 ரூபானா 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயா? அந்த காலத்துலேயே என்ன இந்த டேப்பர் கடை கொண்டு போய் எச்சி வாங்குறதுக்கு வேண்டி 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ முரசொலி காசெல்லாம் எங்கே போகுதுன்னு புரியுதா? இதுதான் திமுக. இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பல விஷயம் உங்களுக்கு ஈஸியாயிரும். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது சைலண்ட்டாக ஒரு மனிதர் வராரு போறாரு, வராரு போறாரு. ஏன்பா ஒரு முடிவை கொடுங்கப்பா அவருக்கு அப்படிங்கிற மாதிரி அவரோட ஆதரவாளர்கள் சொன்னாலும், முடிவுனா ஒரு நல்ல முடிவு, அதாவது அவருக்கு ஒரு பெயில் கீழே கொடுங்க அப்படின்னு அவங்க ஆதரவாளர்கள் சொன்னாலும், அவங்க எதிர்ப்பாளர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த யூடியூப்லேயும் பேசுவாங்க, கட்சிக்குள்ளேயும் இருப்பாங்க. அந்த பசங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ பழனிக்கே பால் காட்டி எடுத்தாலும் நடக்காதடி, ஏன்னா பேசின பேச்சு அப்படி அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மறுபடியும் 25ஆம் தேதி வரைக்கும் அவரோட நீதிமன்ற காவலை நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. ரொம்ப சோகமாக வராரு, பார்க்குறதுக்கு கொஞ்சம் சோகமாக தான் இருந்துச்சு. எப்போ இன்னொரு கிளாஸ் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மாதிரி கொஞ்சம் பார்க்குறதுக்கு சோகமாக எல்லாம் இல்லை, பண்ண தவறுக்கு நீ வந்து பே பண்ணி தான் ஆகணும், அதுவும் திமுகவில் போய் சேர்ந்து என்ன ஆட்டம் ஆடினீங்க, இதுக்கு மேலேயே உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் பல பேரோட மனநிலை இருக்குது. ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கு. அவர் ரொம்பவே ஒரு சோகமாக வந்துட்டு போகிறாரு. ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பலாப்பழ அல்வா கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு மன வருத்தம். சீசன் தீர்ந்து போச்சுங்க, சீசன் இல்லை, அப்போ ஓபிஎஸ்க்கு மட்டும் சின்னத்தை கொடுத்தீங்க அப்படின்னு விதண்டாவாதம் அவர் உள்ளே பேசியிருக்காரு. அதனால ஒரு மனசங்கடம் இருக்கிறது தான். மற்றபடி அவர் ஜாலியாக தான் இருக்காரு அப்படிங்கிற செய்திகள்லாம் நமக்கு வந்து சேருது. Ilaya Bharatham சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய Ilaya Bharatham அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த். இதை நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எச்சிப்பட்ட நெத்தி அப்படின்னு ஒரு படத்தை இப்போ எடுக்கலாம், ஒரே ரத்தம் அப்படிங்கிற மாதிரி எச்சிப்பட்ட நெத்தி அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கலாம் அப்படின்னு இந்த ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறதாக செய்திகள்லாம் நமக்கு வந்து சேருது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னால் உட்காந்து கையை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்து நாம சிரிக்கிறதா இல்லை நம்ம நிலைமையை நினச்சி நாம வருத்தப்படுறதா அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஒரு பக்கம் திரு மோடி அவர்கள் நாட்டோட பாதையை ஹிந்துத்வானா என்ன, என்ன இருக்க போகுது ஃபியூச்சர் அப்படிங்கிறத தெளிவான பாதையில் போயிட்டு இருக்கும்போது இவங்களோட லெவல் ஆஃப் பாலிடிக்ஸ் இங்கே தான் இருக்குது. இவங்களை விரட்டி விட்டு தமிழகத்தை சுத்தப்படுத்த வேண்டியது நம்மளோட வேலை. அதே மாதிரி இந்திய அலையன்ஸை விரட்டி விட்டு நாட்டை சுத்தப்படுத்த வேண்டியதும் நம்ம வேலை தான். So let's keep vigil and support BJP அப்படிங்கிற கருத்தோட உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.